வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தீபாவளி செலிப்ரேஷன் நம்ம வந்து இன்றைக்கி கொண்டாடுறோம். நம்ம டீம் சார்பாக வந்து நம்ம என்ன பண்ணுறோம், தீபாவளி செலிப்ரேஷனாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஸ்வீட் பாக்ஸு ஒரு காரம் வச்சு நம்ம பண்ண போகிறோம். அதுதான் இது. ஏன்னா ஒவ்வொரு நாள் நம்ம பெயிண்டிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு ஜாலியாக நம்ம டீமோட ஜாலியாக தீபாவளி கொண்டாடலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ தான். வாங்க, ஒவ்வொருத்தரும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு கிஃப்ட் தான், ஒரு சின்னதாக ஒரு தீபாவளி ஒரு பட்டாசு பாக்ஸ் வச்சு கொடுத்து பண்ண போகிறோம். வாப்பா வாங்க, கார்த்திக் ராஜா வாங்க. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ப்பா. இந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நன்றிண்ணா.
இந்த தீபாவளி எப்படிப்பா இருக்குது? சந்தோஷமாக இருக்குதா?
நல்லா இருக்குண்ணா.
ஆ
இங்கே பெயிண்டிங் ஒர்க்கு டெய்லியும் போகிறோம்.
ஆ
டீம் ஒர்க்காக நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். அங்கே இருக்கக்குள்ள எங்களுக்கு தெரிஞ்சு தெரியாத கலந்து டீம் ஒர்க்காக பேசுறதுக்குள்ள நாங்கள் இந்த முழுமையாக பெயிண்ட் வேலையை கற்றுக்குறோம், சந்தோஷமாக அடைகிறோம்.
ஆ ம் ம்
டெய்லியும் வேலைக்கு போகிறதுனால எங்களுக்கு அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணின்னு நண்பரோட சந்தோஷமாக இருக்கிறோம்.
ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளிப்பா, ஹாப்பி தீபாவளி.
நன்றி.
சந்தோஷம். நல்வாழ்த்துக்கள் சார்.
தேங்க்யூண்ணா.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Same to.
எப்படிப்பா தீபாவளி எப்படி
இந்த தீபாவளி வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு.
ஆ
இது வந்து எங்கள் குடும்பம் போல்.
ஆ
நாங்கள் வீட்டில் இருக்கிறதோட நண்பரோட தான் அதிகமாக இருக்கிறோம்.
ஆ
இந்த தீபாவளி ரொம்ப ஒரு எடுத்துக்காட்டாகவும் ஓனருக்கும் ஒரு இதாகவும் ஜாலியாக இருக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம் இதை.
இது நம்ம டீம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்குப்பா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ண.
ஆமாம், நம்ம ஜெனு ஆர்ட்ஸ் டீமில் வந்து ரொம்ப என்ஜாயோட இந்த தீபாவளியை கொண்டாட போகிறோம்.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நன்றிப்பா. மிக மகிழ்ச்சிப்பா. வணக்கம்ப்பா. தீபாவளி வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்ண்ணா.
தீபாவளி வாழ்த்துக்கள். தீபாவளி சிறப்பாக கொண்டாடுறீங்களாப்பா?
நல்லா சிறப்பாக போகுதுண்ணா, சிறப்பாக போகுதுண்ணா.
நம்மளால் முடிஞ்சது இந்த வருஷம் நம்ம பண்ணுறோம்.
ஆ
நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம டீம் ஒர்க்கு சார்பாக பண்ணுறோம்.
இல்லை பரவாயில்லண்ணா. அவர் வந்து அது முடிஞ்ச தீபாவளிக்கோ ஆயுத பூஜைக்கோ பொங்கலுக்கோ எல்லாம் கையில் முடிந்து பண்ணுறாரு.
ஆ ஆ ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
பரவாயில்ல, ரொம்ப பெருமையாக இருக்குண்ணா. ஆ சரி.
பாப்பா ஹாப்பி தீபாவளிப்பா. ரொம்ப ஹாப்பி தீபாவளி. இது தீபாவளியெல்லாம் சந்தோஷமாக இருக்குதாப்பா? ரொம்ப சந்தோஷமா. ஹாப்பி தீபாவளிப்பா. ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி.
தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப சந்தோஷமாக தீபாவளி சந்தோஷமாக கொண்டாடு.
சூப்பராக போகுதுண்ணா, எந்த குறையும் இல்லைண்ணா.
இந்த
வருஷம் வருஷம் அருமையாக போகுது. இந்த வருஷமும் ரொம்ப சிறப்பாக போகுது.
நம்மளால் நம்ம முடிஞ்ச டீம் சார்பாக நம்ம Januarts டீம் சார்பாக நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணுறோம்.
ம்
உங்களுக்கு நம்ம ஏன்னா எல்லாம் ஒவ்வொரு விஷயம் பண்ணுறாங்க. நம்ம அந்த பெயிண்டிங்கில் நம்ம எந்த இதுவும் பண்ண முடியல. அதனால் நம்ம வந்து ஸ்வீட் பாக்ஸை கொண்டு வந்து நம்மளால் முடிஞ்சது பண்ணுறோம்.
ம் ஓகேண்ணா, அருமையாக இருக்குண்ணா.
தீபாவளி ஆ ஆ ஹாப்பி தீபாவளி.
மீண்டும் மீண்டும் நீங்கள் அடுத்த வருஷம் பண்ணணும். இன்னும் நீங்கள் வளர்ந்துட்டே போகணும். ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆ ரொம்ப நன்றிப்பா. வணக்கம்ப்பா. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ப்பா.
தேங்க்ஸ்ண்ணா.
தீபாவளி எப்படி சந்தோஷமாக இருக்குதா? நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம Januarts டீம் சார்பாக பண்ணுறோம்.
நல்லா இருக்குது.
ரொம்ப தீபாவளி எடுத்துருக்கு.
உங்களோட திறமைகளை வந்து இன்னும் உயர்த்தி கொண்டு போகிறதுக்கு Januarts கண்டிப்பாக தேவை. Januarts நாங்கள் வந்து ஒரு 15 பேர் இல்லை 20 பேர் இன்னும் நாங்கள் வளரணும். ஜனு ஆர்ட்ஸால் வந்து நாங்கள் பார்த்துக்கணுன்ற மாரி.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
நன்றி பண்ணிக்கிறோம்.
தீபாவளி நல்வாழ்த்துக்குப்பா.
தேங்க்ஸ்ண்ணா.
இந்த தீபாவளி எப்படி சிறப்பாக போயினுக்குதா?
நல்லபடியாக போயினுக்குது, ஒன்றும் இல்லை.
பரவாயில்லப்பா, ரொம்ப சந்தோஷம். நம்மளால் முடிஞ்சது நம்ம Januarts டீம் சார்பாக நம்ம பண்ணுறோம். இது உங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் வளர Januarts எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி.
ஓகே.
ஆமாம்.
வணக்கம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ப்பா.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பரவாயில்லப்பா, ரொம்ப சந்தோஷம்பா. இந்த தீபாவளி உங்களை ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறீங்களா?
சிறப்பாக கொண்டாடுறோம்.
நம்மளால் முடிஞ்சது நம்ம டீம் சார்பாக பண்ணுறோம்.
அது மாத்திரம் இல்லை, போன வருஷம் கூட நம்ம வீட்டில் இது போல் நடந்தது இல்லை.
ஆ ஆ
இது பெயிண்டர்ஸ் மூலயமா இப்பொழுது நாங்கள் இதை வாங்கும்பொழுது எங்களுடைய குடும்பத்தில் ஒரு விழாவாக இருக்குது.
ஆ ஆ
நீங்கள் கொடுக்குறது வந்து எங்களுக்கு இன்னும் ஒரு அதிகமான ஒரு ஊக்கமாக இருக்குது. சிறப்பாக கொண்டாடுறதுக்கு இது ஒரு வழி. என் பிள்ளைகளும் சந்தோஷம்.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா. ஆ தீபாவளி வாழ்த்துக்கள்ப்பா. கண்ணதாசன் தீபாவளி வாழ்த்துக்கள். எப்படிப்பா? ரொம்ப தீபாவளி வாழ்த்துக்களை குடும்பத்தோட சந்தோஷமாக கொண்டாடுப்பா. நம்மளால முடிஞ்சது, சந்தோஷமா. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ப்பா.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எப்படிப்பா?
ஒவ்வொரு ஆண்டும் நம்ம ஆயுத பூஜை சிறப்பாக கம்பெனி சார்பாக கொண்டாடுறோம். இந்த ஆண்டு முதல் முயற்சியாக அண்ணானால் முடிந்த அளவு தீபாவளி பட்டாசு பாக்ஸு, ஸ்வீட்டு, காரம் மிச்சர் இது போல் வந்து நாங்கள் வழங்கியுள்ளார். அடுத்த முறை வந்து அவர் அண்ணன் மேன்மேலும் வளர கம்பெனி சார்பாக வாழ்த்துக்கள். அதுக்கான உழைப்பை நம்ம வந்து அண்ணனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். மேலும் மேலும் அவர் நம்ம வந்து அவர் கருத்தை நம்ம வலுப்படுத்த வேண்டும்.
ரொம்ப நன்றிப்பா. ரொம்ப தீபாவளி வாழ்த்துக்கள்ப்பா.
டேக் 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 பண்ணு.
ஐயோ, இவரு வேற எப்படி போயிடாங்கிறாரு இவரு வேற.
டேக் பண்ணு, டேக் பண்ணு.
இப்படி காட்டுறா ஜானி, எல்லாரையும் காட்டுறா.
டக்குன்னு போயிடுச்சு, வேற வெறும் கம்மி. காட்டு காட்டி விடு, காட்டி விடு.
வை, அதை ஏற்றி வச்சிருக்கலாம்.
இன்னொரு ஆள் அதை காட்டுப்பா.
ஒரு
அப்படியே பாரு.
நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.